அண்ணா இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற ஓரமா வந்துருங்க. டைம் ஸ்டார்ட் சொன்னா கூட உள்ள வாங்க. போய் வீரர்கள் விதிமுறையை பின்பற்றுங்க. அண்ணா மாடு கயிறு வாங்கலாமா? சப்ஸ்டியூட்லாம் உட்காந்துருங்க. அண்ணா மாடு கயிறு வாங்கலாமா? டீம் கேப்டன் அண்ணே இந்த ஓரமா இருக்கிற கடை வந்துருங்கண்ணே.
மேடைக்கு மேடைக்கு அண்ணே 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 கொஞ்சம் மேல வந்துருங்கண்ணே. மாடு அங்கிட்ட ஆடினா தெரியாது, மேல வந்துருங்க. விழா கமிட்டி நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
அண்ணா மாடு கயிறு வாங்கலாமா? டீம் கேப்டன் அண்ணா மாடு கயிறு வாங்கலாம். டைம் ஸ்டார்ட் சொன்னா அப்புறம் உள்ள வாங்க போ. Okay, time start now. இதர் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் T Pudur Defender Great Kali அவரது காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் செடிப்பட்டி சிவா சார்பாக நத்தம் முளையூர் ராமான் துணையுடன் கருப்பன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகர் T Pudur Defender Sridhar great Kali அவரது காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற செடிப்பட்டி சிவா சார்பாக நத்தம் முளையூர் ராமான் துணையுடன் கருப்பன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்க ஓரமா வந்திருக்கேன், இல்லைன்னா ஸ்டேஜ் மேல வந்து உட்கார்ந்துருக்கணும். விழா கமிட்டி. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சி விரட்டாம். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் பதினெட்டு பட்டியின் தாய் கிராமமான கச்சிராயன்பட்டியில் அருள்மிகு துவாரபதி அம்மன் மற்றும் தேவியம் ஐயனார் கோவிலுடைய பங்குனி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகர் டி புது Defender கிரேட் காளி காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் செடிப்பட்டி சிவா சார்பாக நத்த முளையூர் ராவார் துணையுடன் கருப்பன்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் T Pudur Defender Great Kali காளை.
ஹலோ, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி ஜே திருஞானம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கொட்டாம்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் புருஷோத்தமன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் T Pudur Defender Great Kali காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஹலோ அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் செடிப்பட்டி சிவா சார்பாக நத்த முளையூர் ராபான் துணையுடன் கருப்பன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஹலோ,
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலை இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக துறை உரைக்கடை கருங்காலக்குடி அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் T.Pudur Defender கிரேட் காளி காளை.
தம்பி சவுந்தரு.
அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் செடிப்பட்டி சிவா சார்பாக நத்த முளையூர் ராவான் துணையுடன் கருப்பன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மன்னாம் மதுரை மண்ணிலே புண்ணிய பூமியாம் கச்சிராயன்பட்டி மண்ணிலே தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான அந்த மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் T.Pudur Defender கிரேட் காளி காளை.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கே ஆர் அழகுபாண்டி அதிரா காளையை வாடி வாசலில் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணே சவுண்ட் வைனே, கேட்கவே கேட்காதுனே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கொட்டகுடி கே ஆர் அழகு பாண்டிய வரத அதிரா காளை. Hello hello.
hello அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி பெரிய நாயம்மன் குழுவினர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கொட்டகுடி கே ஆர் அழகு பாண்டி அவரது அதிரா காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பன்னங்குடி நாடு ஸ்ரீ பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் T.Pudur Defender கிரேட் காளி காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் செடிப்பட்டி சிவா சார்பாக நத்த முளையூர் ராவான் துணையுடன் கருப்பன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக டிஒய்டி பிரதர்ஸ் தெய்வ முருகன் சார்பாக தெய்வ முருகன் டிஒய்டி பிரதர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிட தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகர் T Pudur Defender Great Kali காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றின் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் செடிப்பட்டி சிவா சார்பாக நத்த முளையூர் ராவான் துணையுடன் கருப்பன்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கொட்டகுடி கே ஆர் அழகு பாண்டி அவரது அதிரா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பன்னங்குடி நாடு ஸ்ரீ பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கிறது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார்? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. முட்டக்கூடாது, வீரர்களுக்கு விதிமுறை தெரியும். இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. வாழு ஒரு ஆள் பிடிச்சு ஒரு ஆள் விட்டா பிறகு ஒரு ஆள் பிடிங்க. மாட்டு மேல தவிராதீங்க. தவறும் பட்சத்தில் விழா கமிட்டியின் முடிவு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டாம்பட்டியினுடைய ஒன்றிய கவுன்சிலர் புருஷோத்தமன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக துறை உரைக்கடையினை கருங்காலக்குடியவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தெய்வ முருகன் டி ஒயிட் பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி ஜே திருஞானம் சார்பாக சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் T Pudur Defender Great Kali காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் செடிப்பட்டி சிவா சார்பாக நத்த முளையூர் ராபான் துணையுடன் கருப்பன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வீரர்களுக்கு மீண்டும் ஒரு அன்பான வேண்டுகோள், கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. வால் ஒரு ஆள் பிடிச்சு விட்டா போல் இன்னொரு ஆள் பிடிக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் T Pudur Defender Great Kali காளை. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற செடிப்பட்டி சிவா சார்பாக நத்த மலையூர் ராவான் துணையுடன் கருப்பன்குல வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கொட்டகுடி கே ஆர் அழகு பாண்டிய வரத அதிரா காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பன்னங்குடி நாடு ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப பன்னங்குடி ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்கள் வாடிவாசல் வந்திருக்கப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் T Pudur Defender Great Kali காளை. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் செடிப்பட்டி சிவா சார்பாக நத்த முளையூர் ராவான் துணையுடன் கருப்பன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை நகர் T Pudur Defender Great Kali காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அண்ணே, அந்த வாகனத்தை போல வெளியிலே போட்டு வந்திருக்கனே அந்த ரோட்டு ஓரத்துல. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள். டூ வீலர்லாம் அந்த ரோட்டுக்கு அங்கிட்டே போட்டு வந்திருக்கேன்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் T.Pudur Defender கிரேட் காளி காளை மிக துடிப்புடன் வல்ல வந்து கொண்டிருக்கின்றது. அல்ல ஜோர சீட்டியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்? லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம். வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்த்து சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடு சீட்டியடிகள் கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அல்ல ஜோர சீட்டியடிகள் கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா? யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம். தண்ணி குடிக்கிறதுக்கு மட்டும்தான், வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அப்ப இந்த ஸ்பீக்கர் கிட்ட உட்கார்ந்து சப்ஜெக்ட் ஆரவாரம் பண்ணக்கூடாது, அமைதியா உட்காருங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் T.Pudur Defender கிரேட் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான சப்ஜூட் ஆரவாரம் பண்ணது. இப்ப ஸ்பீக்கர் பக்கத்துல உட்கார்ந்திருக்க சப்ஜூட்.
ஆனா விழா கமிட்டிக்கு போய் பாருங்கண்ணே ஒண்ணு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகள் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இண்டிவிஜுவல் உட்கார. லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையால் சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டால் ஜோர சீட்டியடிகள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட. லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? காளையும் சிறந்த காளை. டி புதூர் Defender கிரேட் காளி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய திண்டுக்கல் மாவட்டம் செடிப்பட்டி சிவா சார்பாக நத்தம் முளையூர் ராவான் துணைவர் கருப்பன்குழு வீரர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அண்ணே கல்லம்பட்டி கோயில் காளையும் மணப்பட்டி திரௌபதி அம்மன் கோயில் காளையும் உடனடியாக மைதானத்துக்கு கொண்டாங்கண்ணே. மாலை மரியாதை செய்யணும். கல்லம்பட்டி கோயில் காளையும் மணப்பட்டி திரௌபதி அம்மன் கோயில் காளையும் உடனடியாக மைதானத்துக்கு கொண்டாங்க, மாலை மரியாதை செய்யணும்.
இரண்டாவது சுற்று மதுரை மாவட்டம் கொட்டகுடி கே ஆர் அழகு பாண்டிய அவரது அதிரா காளை விரைந்த ஆடுகளை நோக்கி கொண்டு வந்த அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக பன்னங்குடி ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்கள்.